வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மளோட கண்ணுக்கே தெரியாமல் வந்து நம்ம நிறைய விதங்களில் வந்து நம்மளோட பணத்தை வந்து இழந்துக்கிட்டே இருக்கோம். அதனால வந்து நம்ம என்னதான் ஒரு பக்கம் பணத்தை சேமிக்கிறோம் அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தாலும், இன்னொரு பக்கம் இந்த மாதிரி நமக்கே தெரியாமல் நிறைய இடங்கள்ல பணத்தை இழந்துகிட்டே இருக்கிறனால நம்ம சேமிக்கிற பணம் எல்லாமே வந்து இன்னொரு பக்கம் வீணாகிக்கிட்டே இருக்குது. அப்போது எதில் வந்து இந்த மாதிரி நம்ம பணத்தை வந்து வேஸ்ட் பண்ணுறோம் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, அதை வந்து நம்ம அவாய்ட் பண்ணால் நிறையா பணத்தை சேமிக்க முடியும். அந்த மாதிரி ஒரு 10 இடங்கள்ல நம்ம எங்கே பணத்தை வீண் பண்ணுறோம் அப்படின்னு தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம எப்போவுமே வந்து ஒரு காசு எடுத்து உண்டியல்லையோ பேங்க்லேயோ சேமிச்சாதான் வந்து அதை பண சேமிப்பு அப்படின்னு நம்ம மைண்டில் வந்து நினைக்கக்கூடாது. அது மட்டுமே பண சேமிப்பு இல்லை. நம்ம எந்த வகையில் பணத்தை வந்து வேஸ்ட் பண்ணுறோம் அப்படின்னு தெரிஞ்சு அதை ஸ்டாப் பண்ணாலுமே வந்து அதுவே ஒரு பெரிய சேமிப்பாக இருக்கும். நம்ம சேனலில் பண சேமிப்பு, பண முதலீடு பற்றின நிறைய பர்சனல் ஃபைனான்ஸ் வீடியோஸ் வந்து போஸ்ட் பண்ணிகிட்டே இருக்கேன். நீங்கள் பார்க்கலன்னா கண்டிப்பாக பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி, இப்போது இந்த வீடியோவில் நம்ம அந்த 10 டிப்ஸ் எங்கெங்கெல்லாம் பணத்தை வந்து வீண் பண்ணுறோம் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். முதல் டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு சின்ன விஷயமா இருக்கும். ஆனால் இதில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளோட பணம் வந்து கண்ணுக்கே தெரியாமல் போய்க்கிட்டே இருக்கும். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போல்லாம் நம்ம ஊரில் வந்து நம்ம கடைக்கு போனோன்னா பிளாஸ்டிக் கவர் வந்து ஃப்ரீயாக கொடுக்க மாட்டேங்கிறாங்க. நம்ம அந்த பிளாஸ்டிக் கவருக்கும் சேர்த்தே வந்து 5 ரூபாயோ 2 ரூபாயோ இந்த மாதிரி ஒவ்வொரு கடைகள்லையும் அந்த கவரை பொறுத்து வந்து காசு போடுறாங்க. ஈவன் ஃபார்மசி ஷாப்லலாம் கூட இந்த மாதிரி கவருக்கு வந்து காசு எடுக்கிறாங்க. அப்போது இந்த மாதிரி இடங்கள்ல வந்து நம்ம போயிட்டு நம்ம எல்லா ஜாமானும் வாங்கினதுக்கப்புறம் கவர் இல்லை அப்படின்னா நம்மளால் ஒன்றுமே பண்ண முடியாது. நம்ம எல்லாத்தையுமே வந்து கையில் தூக்கிட்டு வர முடியாது. அதனால வேறு வழி இல்லாமல் நம்ம அங்கே வந்து காசு கொடுத்து பிளாஸ்டிக் கவர் வாங்கிடுவோம். அப்போ அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, நம்ம எப்போவுமே வீட்டை விட்டு வெளில போகிறோம் அப்படின்னா, நமக்கு ஷாப்பிங் போனாலும் சரி, வேறு எந்த விஷயத்துக்கு போனாலும் சரி, நம்ம எப்போவுமே கையில் வந்து ஒரு பேக் வச்சுட்டே இருக்கிறது வந்து ரொம்பவே நல்லது. அப்போ அந்த மாதிரி நம்ம கொண்டு போகும்போது வந்து நம்ம வந்து அந்த பிளாஸ்டிக் கவர் நம்ம காசு கொடுத்து வாங்க வேண்டாம். நம்ம வீட்டில் நம்ம கையிலேருந்து கொண்டு போகிற கவர்லேயே வந்து வாங்கிட்டு வந்துடலாம். அப்போ இப்படி பண்ணும்போது நம்மளோட காசையும் மிச்சம் பண்ணலாம். அதே நேரத்தில் வந்து நம்ம என்விரான்மெண்ட்டுக்கும் ஒரு நல்லது பண்ண மாதிரி இருக்கும், நிறைய பிளாஸ்டிக் யூஸ் பண்ணாமல். அப்போ இந்த ஒரு டிப் ஃபாலோ பண்ணுறது மூலமாகவே வந்து ஒரு மாதத்துக்கு ஒரு 200லேருந்து 300 ரூபாய் கூட நம்மளால் மேக்ஸிமம் சேவ் பண்ண முடியும். ரெண்டாவது டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நமக்கு வந்து மெயினாக ஆகிற ஒரு எக்ஸ்பென்ஸ் என்னவாக இருக்கும் அப்படின்னா பெட்ரோல் செலவு தான். ஏன்னா டெய்லி ஆஃபீஸ் போகணும், இல்லைன்னா வெளியில் நம்ம அவுட்டிங் போகிறோம், அல்லது ஏதாவது திங்ஸ் வாங்க போகிறோம், இந்த மாதிரினா கண்டிப்பாக பைக்கோ காரோ இந்த மாதிரி எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருக்கும். அப்போ அந்த பெட்ரோல் வந்து இப்போ நாளுக்கு நாள் விலை ஏறிட்டே இருக்குது. அப்போது நம்ம பெட்ரோல் செலவை வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ணோம் அப்படின்னா வந்து நம்ம வேறு என்ன மாதிரி பண்ணலாம் அப்படின்னு நம்ம திங்க் பண்ணி பார்க்கணும். அதாவது ஒரு விஷயம் கடைகளுக்கு போகணும் அப்படின்னா நம்ம சைக்கிள் எடுத்துகிட்டு போகலாம், இல்லைன்னா கொஞ்சம் பக்கத்தில் இருக்குன்னா நடந்து போகலாம், அப்படியும் இல்லைன்னா நம்ம வந்து பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் பஸ் யூஸ் பண்ணி போகலாம். இந்த மாதிரி நம்ம பண்ணோன்னா நம்ம உடம்புக்கும் நல்லதாக இருக்கும், அதே நேரம் நம்ம பர்ஸ்க்கும் நல்லதாக இருக்கும். அப்புறம் டெய்லி ஆஃபீஸ் போகிறோம், அதுக்கு கண்டிப்பாக நம்ம வந்து ஒரு பைக்கோ காரோ எடுக்க வேண்டிய கட்டாயத்தில் இருப்போம். அப்போ அந்த மாதிரி நேரங்களில் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, இப்போ வந்து கார் பூலிங் அப்படின்னு ஒரு கான்செப்ட் இருக்குது. இப்போது ஆஃபீஸில் வந்து ஒரே ஏரியாவில் இருக்கிற ஒரு 3-4 பேர் இருக்கிறாங்க அப்படின்னா, அவங்க எல்லாரும் தனித்தனியாக ஒரு காரோ இல்லை தனித்தனியாக ஒரு பைக்கோ எடுத்துகிட்டு போனால் ஒவ்வொருத்தருக்கும் வந்து அந்த பெட்ரோல் செலவு வந்து வேஸ்ட் ஆகும், டிராஃபிக்கும் மாற்ற மாதிரி இருக்கும். அப்போ அதுக்கு பதிலாக என்ன பண்ணலாம் அப்படின்னா, இவங்க 4 பேரும் வந்து சேர்ந்து பேசி ஒரு கார், ஒருத்தரோட கார் எடுத்துகிட்டு அதை வந்து அவங்க எக்ஸ்பென்சஸை ஷேர் பண்ணிக்கலாம். அப்போ அந்த மாதிரி பண்ணும்போது நம்ம ரிலாக்ஸ்டாகவும் போகலாம், அதே நேரத்தில் வந்து நம்மளோட பெட்ரோல் செலவையும் கொஞ்சம் கம்மி பண்ணலாம். அப்போ இந்த மாதிரி நம்ம பண்ணும்போது, இப்போ உதாரணத்துக்கு ஒரு மாதத்துக்கு 2000 ரூபாய் பெட்ரோல் செலவு பண்ணுறோம் அப்படின்னா, இந்த இடத்துல வந்து நம்ம ஒரு 1000 ரூபாய் கூட கம்மி பண்ணலாம். அப்போ ஒரு 1000 ரூபாய் கம்மியாச்சுனாலே வந்து அதுக்கு நமக்கு வந்து ஒரு பெரிய சேவிங்ஸாக தான் இருக்கும். மூணாவது டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இஎம்ஐயில் பொருட்களை வாங்குறது வந்து மேக்ஸிமம் அவாய்ட் பண்ணணும். நம்ம என்ன நினைக்கிறோம், நம்மக்கிட்ட இப்போ காசு இல்லை, ஆனால் நம்மளால் ஈஸியாக ஒரு பொருள் வாங்க முடியுது, அது எவ்வளோ ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம உடனே வாங்கிடுறோம். ஆனால் இந்த கிரெடிட் கார்டு எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கோ அந்த அளவுக்கு வந்து ரொம்பவே ஆபத்தானது. இப்போ நம்ம ஒருவேளை நம்மளுக்கு வந்து அந்த இஎம்ஐ அந்த டேட்டுக்குள்ளே நம்மளால் பே பண்ண முடியலை அப்படின்னா வந்து நமக்கு என்ன ஆகும் அப்படின்னா, அந்த டேட்டை தாண்டி வந்து பெரிய லெவலில் வந்து இன்ட்ரெஸ்ட் பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஏன்னா நமக்கு எந்த டைம் எமர்ஜென்சி வருதுன்னு சொல்ல முடியாது. நம்ம இந்த டேட்டுக்குள்ளே பே பண்ணிடலாம் இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் அப்படின்னு நம்ம நினச்சிருப்போம். ஆனால் அதே நேரத்தில் நமக்கு வேறு ஏதோ எமர்ஜென்சி செலவு வரலாம். அப்போ அந்த மாதிரி நேரத்தில் நம்ம இன்ட்ரெஸ்ட் நிறைய பே பண்ணும்போது வந்து தேவையில்லாமல் நம்ம கண்ணுக்கே தெரியாமல் வந்து அந்த இன்ட்ரெஸ்ட்டில் வந்து நம்ம நிறைய காசை இழக்கிறோம். அப்போது இந்த மாதிரி நம்மக்கிட்ட கையில் காசு இருந்தால் மட்டும் ஒரு பொருள் வாங்கணும், அந்த பொருள் வாங்குறதுக்கு நம்ம சேர்த்து வச்சு அந்த பொருள் வாங்கணும் அப்படின்னு நம்ம யோசித்து அதுக்காக சிறுக சிறுக நம்ம சேமிக்கணும். ஏன்னா இந்த மாதிரி இன்ட்ரெஸ்ட்லேயே வந்து நம்ம மாதத்துக்கு 1000 2000 ரூபாயெல்லாம் வந்து இழக்கிறோம் நம்ம கண்ணுக்கே தெரியாமல். அதனால மேக்ஸிமம் இஎம்ஐயில் பொருள் வாங்குறத நம்ம அவாய்ட் பண்ணணும். நாலாவது டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம வீட்டில் ஒரு பொருள் பழுதாகுது அப்படின்னா, நம்ம அப்பா காலத்தில் தாத்தா காலத்தில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, உடனே அது ஒரு ரிப்பேருக்கு எடுத்துகிட்டு போய் அதை மேக்ஸிமம் ரிப்பேர் பண்ணி தான் வந்து திருப்ப திருப்ப அதை வந்து யூஸ் பண்ணுவாங்க. ஆனால் இப்போ நம்ம என்ன ஃபாலோ பண்ணுறோம் அப்படின்னா, இந்த வெஸ்டர்ன் கல்ச்சர் மாதிரி ஒரு பொருள் வந்து பழுதாகுது அப்படின்னா உடனே அதை தூக்கி போட்டுட்டு அடுத்த புது பொருள் வாங்கணும், அந்த மாதிரி தான் வந்து நம்ம மேக்ஸிமம் வந்து பண்ணிகிட்ருக்கோம். அதை வந்து நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஸ்டாப் பண்ணணும். இதெல்லாம் நம்ம கண்ணுக்கே தெரியாமல் காசு போகுது, ஆனால் நம்ம அதோட இம்பார்ட்டன்ஸ் நமக்கு தெரிய மாட்டேங்குது. இப்போ ஒரு மிக்சி ரிப்பேர் ஆகுது, கிரைண்டர் ரிப்பேர் ஆகுது, இல்லைன்னா ஒரு ஃபேன் ரிப்பேர் ஆகுது, இந்த மாதிரினா நம்ம உடனே என்ன பண்ணுறோன்னா தூக்கி போட்டுறோம். சரி ஓகே, ஆஃபரில் அமேசான் ஆஃபரில் ஒன்று வாங்கிடலாம், இந்த மாதிரி தீபாவளி ஆஃபர் வருது, பொங்கல் ஆஃபர் வருது, புதுசு வாங்கிடலாம் அப்படின்னு நினச்சிரோம். அப்படி இல்லாமல் அதை கொண்டு போய் வந்து ரிப்பேருக்கு கொடுத்து அதில் என்ன பிரச்சனை அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். இப்போ அது ஒரு பெரிய பிரச்சனை, அது அந்த காசு அதுக்கு கொடுக்குற காசுக்கு நம்ம புதுசாகவே வாங்கிடலாம் அப்படின்னா பரவாயில்ல. ஆனால் அப்படி இல்லாமல் ஒரு சின்ன பிரச்சனையாக தான் இருக்கும், ஆனால் அதை வந்து நம்ம தூக்கி போட்டுட்டு நம்ம புதுசாக ஒன்று வாங்குவோம். இந்த மாதிரி பண்ணும்போது நமக்கு ஒரு பெரிய தொகை வந்து இதில் இழக்கிறோம் நம்ம கண்ணுக்கே தெரியாமல். அதனால் முடிஞ்ச வரைக்கும் ஒரு பொருள் பழுதாகுதுன்னா அதை வந்து ரிப்பேர் பண்ணி ரீயூஸ் பண்ணுறதுக்கு நம்ம முடிஞ்ச வரைக்கும் ட்ரை பண்ணணும். அப்போ இந்த மாதிரி வந்து ஒரு மிக்சி ரிப்பேர் ஆகி நம்ம தூக்கி போட்டு புதுசு வாங்குகிறோம் அப்படின்னா ஒரு உதாரணத்துக்கு ஒரு 4000 ரூபாய் அதில் வந்து நம்ம வேஸ்ட் பண்ணுற மாதிரி ஆகுது. அப்போ இந்த தொகை வந்து நம்ம அழகாக வந்து சேமிப்பாக மாற்றிருக்கலாம். அஞ்சாவது டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த டிப் வந்து எல்லாருக்கும் பொருந்தும் அப்படின்னு சொல்ல முடியாது. இது வந்து யார் யாருக்கு சூட் ஆகுதோ அவங்க வந்து இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது இப்போதைக்கு என்ன கான்செப்ட் இருக்குது அப்படின்னா ப்ரீ லவ்ட் கிளாத்ஸ். அது என்ன அப்படின்னா யூஸ்டு கிளாத்ஸை வந்து வாங்குறது. இப்போ நம்ம எல்லாத்துக்குமே அந்த யூஸ்டு கிளாத்ஸ், அந்த ப்ரீ லவ்ட் கிளாத்ஸ் வந்து வாங்கணும் அப்படிங்கிறது வந்து கட்டாயம் கிடையாது. இப்போ ஒரு உதாரணத்துக்கு பார்த்திங்கன்னா ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது, நம்ம ஃப்ரெண்டோட கல்யாணம் இருக்குது. அதுக்கு வந்து நம்ம ரொம்ப ரிச்சாக ட்ரெஸ் பண்ண போகிறோம். அதாவது ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே சேர்ந்து ஒரே மாதிரி ட்ரெஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்போது உதாரணத்துக்கு இப்போ நம்ம வீட்டில் வந்து நம்ம தமிழ் மக்கள் வந்து மோஸ்ட்டாக வந்து சாரீ அந்த மாதிரி தான் வந்து போடுறோம் ஃபங்க்ஷனுக்கு. இப்போது ஒரு ஃபங்க்ஷனுக்கு வந்து ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் சேர்ந்து லெஹங்கா போடலாம், இல்லைன்னா புது டைப் ஆஃப் ஒரு ட்ரெஸ் போடலாம் அப்படின்னு டிசைட் பண்ணுறாங்க. அப்போ அந்த மாதிரி டைமில் வந்து நம்ம இப்போ லெஹங்காலாம் பார்த்திங்கன்னா 10,000 20,000 அந்த மாதிரி ரேஞ்சிலலாம் கிடைக்கிது. அப்போ அந்த மாதிரி ஒரு டைம் ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது அப்படின்னா நம்ம போயிட்டு அவ்வளோ காசு கொடுத்து வாங்கி யூஸ் பண்ணால் அதுக்கப்புறம் உள்ள ஃபங்க்ஷனுக்கு வந்து நம்ம மோஸ்ட்டாக இங்கெல்லாம் லெஹங்கா போடுறதில்ல, சாரீ தான் கட்டுறோம். அப்போ அந்த லெஹங்கா அந்த ஒரு டைம் ஃபங்க்ஷனுக்கு வாங்கி யூஸ் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம வீட்டில் பூட்டி வச்சிருவோம். அப்போ இந்த மாதிரி எப்போவாவது ஒரு யூஸ் பண்ணுற ஒரு கிராண்டான ட்ரெஸ்ஸுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, இப்போல்லாம் நிறைய பேர் ஃபாலோ பண்ணுறது நிறைய சோஷியல் மீடியா குரூப்ஸ் எல்லாம் இருக்குது. அதில் வந்து ஃபோட்டோஸ் போட்டுவிடுவாங்க. இது வந்து நான் ஒரு டைம் தான் யூஸ் பண்ணேன் இந்த ட்ரெஸ்ஸை, யாராவது வாங்கிக்கிறீங்களா அந்த மாதிரிலாம் போடுவாங்க. அப்போ அது வந்து நல்ல கண்டிஷனில் தான் இருக்கும், புதுசு மாதிரியே தான் இருக்கும். அப்போ அந்த மாதிரி நேரத்தில் நம்ம என்ன பண்ணலாம், நமக்கு சூட் ஆகுது அப்படின்னா இந்த மாதிரி பார்த்து நம்ம வாங்கிக்கலாம் கம்மி விலைக்கு. அதே நேரத்தில் வந்து நமக்கு ரெண்ட்டுக்கு எடுக்கிற ஆப்ஷன் கூட இப்போல்லாம் வந்திருக்குது. அப்போது இந்த மாதிரி நமக்கு சூட் ஆகுது அப்படின்னா நம்ம இதை வந்து ஃபாலோ பண்ணலாம். அப்போ இதில் பார்த்திங்கன்னா ஒரு 20,000 ரூபாய் கிட்ட கூட நீங்கள் வந்து சேமிப்பு பண்ணலாம். இப்போது இவ்வளோ நேரம் இந்த வீடியோவில் வந்து நம்ம பணத்தை எங்கெல்லாம் நம்ம கண்ணுக்கே தெரியாமல் வந்து வீண் பண்ணுறோம் அப்படிங்கிறதுக்கு வந்து ஒரு 5 இடங்கள் வந்து நம்ம பார்த்தோம். இன்னும் நிறைய இடங்களில் வந்து நம்ம பணத்தை வீண் பண்ணுறோம். ஆனால் அதையும் வந்து இந்த வீடியோவில் சொல்ல முடியாது, ஏன்னா இந்த வீடியோ ஆல்ரெடி வந்து ரொம்ப லென்த்தாக இருக்குது. நான் அடுத்த வீடியோவில் பார்ட் 2வாக நான் வந்து போடுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சதுன்னா லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய சேமிப்பு மற்றும் முதலீட்டு பயணம் தொடர என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி.